எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் vadagam தான் போட போகிறேன். அதுவும் நான் இன்றைக்கி vengaya vadagam போட போகிறேங்க. நல்ல வெயில் அடிக்குது. இந்த வெயில் நேரத்தில் நம்ம vadagam போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி நம்ம ஒரு ரெண்டு மூணு கிலோ கூட எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு களைஞ்சி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வெள்ளை துணி விரித்து நல்லா காய வச்சுருங்க. இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்த அரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டா இந்த அரிசி மாவு நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு கிலோ அரிசியை பக்குவப்படுத்தி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம பக்குவப்படுத்தி வச்சுருக்க அரிசி மாவு எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரணமாக ஒரு பட்டர் முறுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கூட இதோட பொட்டுக்கடலை மாவு வெண்ணெயெல்லாம் போட்டுட்டு கூட நம்ம செய்யலாம். அப்புறம் வந்து பஜ்ஜியெல்லாம் போடணும் அப்படின்னா அரிசி மாவு கையில் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக கடலை மாவு கலந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாவு வந்து நமக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதனால் நான் எப்பயுமே வந்து அரைச்சி வச்சுருப்பேங்க. என்கிட்ட ஸ்பேர் இருந்துகிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நல்ல வெங்காயம் வந்து கால் கிலோவுக்கும் ஜாஸ்தியாகவே ஒரு முந்நூறு கிராம் வெங்காயமே இருக்குங்க. இதை வந்து நான் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அம்மா சொல்லி கொடுத்த மெத்தடில் நான் வந்து செஞ்சு உங்களுக்கு vengaya vadagam கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து என்னோடய ஃப்ரெண்டு மகேஸ்வரி திருச்சியில் இருக்காங்க. மகேஷ் சொல்லி கொடுத்து தான் இந்த வடகத்தை நான் அதே மாதிரி தான் செய்ய போகிறேன்.
Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நான் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இதுலேயே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் தாராளமாகவே போட்டிருக்கேங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பதினஞ்சு பல் போல் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மறுபடியும் பிசைஞ்சு விட்டுறலாங்க. வடகத்துக்கு போடுற இந்த வெங்காய கலவை ஓரத்தில் வச்சிடலாங்க. அடுத்ததாக மாவு கரைச்சிடலாம்.
ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கணக்கு வச்சு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டு பிசைய போகிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கையிலேயே கரைச்சி விடணுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டோம். மொத்தம் ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கேன். இங்கே மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இந்த அடுப்பில் நான் வச்சுருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் கெட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம் இதில். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு கலவையை இதில் ஊற்றி கிளறிடலாம். கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கலாங்க.
இப்போது மாவு கலவை ஊற்றுனதுக்கப்புறமா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இப்போ கிளறேங்க. அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் வந்து ப்ரெஷர் பேனில் வச்சுட்டா அடி பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பேனில் வச்சு கிளறிட்டு இருக்கேங்க. அப்படியே மாவு இறுகிட்டு வருது பாருங்கள்.
இப்போ நம்ம வச்சுருந்த வெந்நீரில் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு கொஞ்சம் போட்டாலே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு கூட நம்ம கிளறிட்டு வாயில் வச்சு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கிளறியாச்சு. கையை வந்து நம்ம தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இப்படி வச்சு பார்க்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
மாவு நல்லா வெந்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வெந்நீரில் கரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க.
சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. வெங்காய கலவை எல்லாமே போட்டு இந்த அளவுக்கு கிளறியாச்சு. இப்போ ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமா நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்படியே இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு மூடி போட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறின உடனே நம்ம பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்துறேங்க. நம்ம ஃபைனலாக இறக்கும்போது எலுமிச்சம்பழம் பிழியலாங்க. இறக்கி வச்சுமே பிழியலாம். நான் மறந்துட்டேன். இப்போ எல்லா மாவையுமே ஒரே பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் எலுமிச்சம்பழம் பிழிகிறேங்க. ஒரு அரை பழம் அளவுக்கு பிழிஞ்சுக்கிறேன். எலுமிச்சை ஜூஸ் விட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அடி கனமான பாத்திரம் வைக்கும்போது கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. இன்றைக்கி நான் ப்ரெஷர் பேனில் கிளறினதுனால கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாருங்கள்.
இப்போ vengaya vadagam வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து இந்த மாதிரி தண்ணியை நனைச்சிக்கலாம். நனைச்சிட்டு பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா உங்கள்கிட்ட காட்டன் துணி இருந்தாலும் பரவாயில்ல, புடவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இறுக்கி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வைக்கலாம்.
இந்த அளவுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது நல்லா வெந்திருக்கும்.
இந்த மாதிரி நான் vadagam போடும்போது எல்லாமே வந்து அம்மா இருப்பாங்க. நீங்களே எல்லாருமே வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இந்த முறை வந்து அம்மா இல்லைங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட அம்மா போட்டப்ப எங்கள் பொண்ணும் அம்மாவும் தான் போட்டாங்க. இந்த vadagam போட ஆரம்பித்தோடனே அம்மா ஞாபகம் வந்துருச்சு. போன வருஷம் இந்நேரம்லாம் இங்கே இருக்காங்க. எல்லா வடகமுமே அம்மா ரொம்ப பொறுமையாக போடுவாங்க.
இன்றைக்கி எனக்கு ஹெல்ப்புக்கெல்லாம் யாருமே இல்லைங்க. நான் மட்டுமே தான் கிளறி நானே தான் செய்கிறேன். நான் இதெல்லாம் பண்ணி கிளறிட்டு வர்றதுக்குள்ளார நல்ல வெயில் வந்துருச்சுங்க. அதனால தான் சரி நிழலில் உட்காந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். அதனால தான் நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் மட்டுமே போட்டேன். ஒரே ஆளாக செய்கிறது இதுக்கு மேலே முடியாது. அப்புறம் என்னால் வந்து கீழே உட்காந்தும் செய்ய முடியாது. அதனால தான் இந்த மாதிரி டேப் கட்டில் போட்டுட்டு ஸ்டூலில் உட்காந்துக்கிட்டேங்க. வழியாக vadagam எல்லாம் வச்சு முடிச்சிட்டேங்க. எனக்கு இதை வச்சு முடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சுங்க. நம்ம மாவை வந்து பாத்திரத்துலேருந்து எடுக்கும்போது கையில் அப்பப்போ நம்ம கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வடகத்தில் சேர்ந்து வரும். இப்போ வெயிலில் தூக்கி வச்சாச்சு. இது நல்லா காயட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் ஆஃபீஸ்க்கு மஞ்சள் இந்த வெயிலில் தான் காய வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கவுனி அரிசியும் காயுதுங்க. மஞ்சள்லாம் நாங்கள் வாங்கி இந்த மாதிரி தாங்க காய வச்சுட்டு அரைக்கிறோம். நல்லா காயட்டுங்க, சாயங்காலம் பார்க்கலாம். நான் கொஞ்சம் லேட்டாக போட்டதால் சாயங்காலம் எனக்கு துணியிலேருந்து எடுக்க வரலைங்க. அதனால் நான் மறுநாள் காலையில் தான் எடுக்கிறேன். இதில் வந்து நம்ம தண்ணி தெளித்து விட்டு அப்புறம் தான் எடுக்கணும்.
தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து எடுத்தால் அப்படியே துணியை விட்டு ஈஸியாக வந்துடுங்க. நீங்கள் முறுக்கு வத்தலாக இருந்தாலும் சரி, கூழ் vadagam எது போட்டாலுமே இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு எடுத்து விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக எடுக்க வருங்க. இப்போ இந்த தாம்பாளத்தையும் இந்த ட்ரேலையும் நான் கொட்டிட்டேன். இப்போ சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் இருக்கணுங்க. நான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேங்க.
பாருங்கள், மறுநாள் வெயிலில் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே கலகலான்னு சவுண்டு வருது பாருங்கள்.
இப்போ நம்ம போட்ட வெங்காய vadagam நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதை உங்களுக்கு நான் பொரிச்சும் காட்டுறேங்க. அப்புறம் vadagam நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. இதில் வெங்காயம் போட்டுருக்கிறதால நம்ம வருஷத்துக்கு வச்சிருக்கும் போது நல்லா காய வச்சு தான் உள்ளே எடுத்து போடணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. அதிகமாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மழை காலத்தில் வந்து வெயில் இருக்கும்போது மறுபடியும் கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதிகமாக போடுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கங்க. அப்பா வெயில் செம வெயிலுங்க. இந்த வெங்காய வடகமெல்லாம் பொரிக்கும் போது எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அடுப்பை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் வடகத்தை உள்ளே சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. கொஞ்சம் பக்குவமாக வறுக்கணுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட vengaya vadagam ரெடி ஆயிடுச்சு. எஸ்பெஷலி இது வந்து பழைய சாதத்துக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ரசம் சாதம், கீரை பருப்பு குழம்பு வைக்கிற அன்னைக்கு இந்த வெங்காய vadagam பொரிச்சு வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியாதுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நல்லா நொறுங்கி வருது பாருங்க.
என்னோட ஃப்ரெண்டு மகேஷ் சொல்லி கொடுத்த இந்த வெங்காய vadagam உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருக்கேங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.